வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் சொன்ன மாதிரி இப்போ வந்து நம்ம காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவை பற்றி பார்க்குறோம். ஃபுல் மேனிஃபெஸ்டோவும் நம்ம படிக்க போகிறது கிடையாது, யாருமே படிக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் காங்கிரஸ்ல யாராவது படிப்பாங்களான்னு தெரியல, ஏன்னா ஜோக்காக இருக்குது அப்படி படிக்கிறதுக்குமே. அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அதில் ஒரு சில முக்கியமான பாயிண்ட்டுகளை பார்த்துட்டு அது எந்த விதத்தில் நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி என்ன மாதிரி ஒரு குயுக்தியான மூளை இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டோவை அவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமாக சில பாயிண்ட்டுகளை நம்ம எடுத்து பார்ப்போம், இதில் அப்படி பார்க்கலாம். இது என்னென்னா இந்த மேனிஃபெஸ்டோ வந்து எப்படி பேர் வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். நியாயப்பத்திரம் அப்படின்னு வச்சுருக்காங்க. நியாயப்பத்ரா நியாயப்பத்திரம் அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சுருக்காங்க. என்ன நியாயம், யாருக்கு நியாயம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க, அதையும் பார்க்கலாம். இதை தயாரித்த ஒரு பேர் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி. அவரை வந்து கரண் தப்பார் அப்படிங்கிறவர் வந்து ஒயர் த ஒயர் அப்படிங்கிற ஊடகத்துக்கு அவர் இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. அதை பற்றி சில விஷயங்களை நான் சொல்கிறேன், அதை அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து இந்த நியாயப்பத்திரத்தில் வந்து என்னென்ன நியாயப்பத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு முக்கியமான தூண்களாக நாங்கள் இந்த நியாயப்பத்திரத்தை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் அது வந்து யார் இருக்கும்போது மல்லிகார்ஜுன் கார்கே பிரசிடென்ட், அப்புறம் ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி வாத்ரா எல்லாரும் இருக்காங்க. அதில் கூட்டத்தில் யார் இருக்கும்போது பெரிய இதில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அந்த இதை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
இதில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா யுவ நியாயம் அப்படிங்கிறாரு, அதாவது இளைஞர்களுக்கான நியாயம் அப்படிங்கிறாரு. அடுத்தது வந்து நாரி நியாய அப்படிங்கிறாரு, அதாவது மகளிருக்கான நியாயம் அப்படிங்கிறாரு. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்றாரு, கிசான் நியாய் அப்படிங்கிறாரு, அதாவது விவசாயிகளுக்கான நியாயம் அப்படிங்கிறாங்க. நாலாவது பாயிண்டா வந்து ஸ்ரமிக் நியாய் அப்படிங்கிறாரு. அந்த ஸ்ரமிக் அப்படிங்கிறது வந்து ஸ்ரம் அப்படின்னா வேலை ஆர் தொழில் வச்சுக்கலாம், தொழிலாளர்கள் நியாயம் அப்படின்றத அதை பார்த்துக்கலாம். அது அதுக்கப்புறம் வந்து ஹிசாதாரி நியாய், ஹிசாப் அப்படின்னாக்கா ஹிந்தியில ஹிசாப் அப்படின்னாக்கா வரவு செலவு, ஆர் இல்லைனாக்கா பங்குதாரர்கள் ஆர் பங்கீட்டாளர்கள் ஆர் பிரதிநிதித்துவம், அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் அதை எடுத்துக்கலாம். ஹிசாதாரி நியாய இது வந்து அஞ்சாவது. இது இந்த அஞ்சு நியாயத்துலங்க நீங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கே கேட்கும் போதே உங்களுக்கு சிரிப்பு வரும். என்ன அப்படின்னா இந்த முதல் மூணு இருக்குல்ல, யூத், அதுக்கப்புறம் அதாவது இளைஞர்கள், பெண்கள், அதுக்கப்புறம் வந்து மகளிர், அதுக்கு அடுத்தது வந்து கிசான் அதாவது அன்னதாதா. இதை வந்து பிப்ரவரி மாதம் பட்ஜெட் சமர்ப்பிக்கும் போதே நிர்மலா சீதாராமன் நாங்கள் நாலு தூண்ல வந்து இந்த பட்ஜெட்டை பிரசன்ட் பண்ணியிருக்கோம், அதுல தான் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்க அதுலேயே அந்த நாலு நியாயத்தை பற்றி அவங்களே சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களே சொல்லியிருக்காங்க இந்த நாலு பேஸ் பண்ணி தான் எங்கள் பட்ஜெட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து இந்த அதுல வந்து மூணை வந்து அங்கேருந்து இவங்க எடுத்திருக்காங்க, ரைட்டு. மிச்சம் ரெண்டு தான். இந்த நாலுலையுமே நீங்க பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து மூணு வந்து நம்ம பார்க்குறோம், இளைஞர்களுக்கான என்ன நியாயமோ அது தெரியாது, அவங்க என்ன சொல்ல போறாங்க அதுல வந்து ஒன்றும் பெருசா. நாரி நியாயம்லேருந்து ஆரம்பிச்சோம்னாக்க நமக்கு அவங்க வந்து எங்கேருந்து திருப்பி பிளவு தான், பிளவு தான் அப்ஜெக்டிவ் அப்படின்னு ஆயிடுச்சு. சரி, இந்த மேனிஃபெஸ்டோவை பிரசன்ட் பண்றாங்களே, இதுல பாருங்க, இன் ஐஎன்டிஐ இண்டி அலையன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த இந்திய அலையன்ஸ்ல வந்து எத்தனையோ கட்சிகள் இருக்கு. அவங்களுடைய கணக்குப்படி இருபத்தெட்டு கட்சி இருக்குன்னாங்க. இப்போ எவ்வளோ பேர் ஆக்சுவலாக பாக்கி எவ்வளோ பேர் இருக்காங்க, நிஜமாவே இருக்காங்களா இல்லையா அதெல்லாம் தெரியாது. ஆனால் எப்பவுமே இந்த மாதிரி ஒரு கூட்டணி கட்சி வச்சு அவங்க தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னும் போது ஒரு காமன் மேனிஃபெஸ்டோ தான் இருக்கும். ஆனால் இங்கே நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஏற்கனவே டிஎம்கே வந்து தன்னுடைய மேனிஃபெஸ்டோவை கொடுத்துட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. அப்போவே வந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, ஸ்போக்ஸ் பர்சன் வந்து ஜெயராம் ரமேஷ்லாம் என்ன சொன்னார், அது எப்படி இவங்க தனியாக கொடுக்கலாம், எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது எங்களை கேட்கவே இல்லை, எங்களை கன்சல்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி அழுதாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஏஏபி பார்ட்டி, அதாவது ஆம் ஆத்மி பார்ட்டி அவங்க தனியாக கொடுத்தாங்க, சரத்பவார் பார்ட்டி தனியாக கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் மம்தா பானர்ஜி அவங்க தனியாக மேனிஃபெஸ்டோ கொடுத்துருக்காங்க, இப்போ கடைசியில் காங்கிரஸும் தனியாக மேனிஃபெஸ்டோ கொடுத்துருக்காங்க. இது எந்த விதத்தில் இவங்க என்ன கூட்டணி என்னன்னு இப்போ வந்து மேனிஃபெஸ்டோவில் வந்து சப்போசிங் யார் யார் வந்து ஒரு சில பாயிண்ட்டுகள் வந்து ஒத்து போகலைன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வந்து இவங்க ஆட்சிக்கு வந்து அந்த பேரில் வந்து ஒரு ஓட்டெடுப்பு வருதுன்னு வச்சுங்க, அப்போ வந்து யாருக்கு ஒத்து போகல அந்த பார்ட்டிலாம் வெளியில் போயிடுவாங்களா? அப்போ அந்த பில்லு பாஸ் ஆகாதா? அப்போ அது வந்து தோத்து போயிடுமா பார்லிமெண்ட்ல? இதுக்கெல்லாம் விளக்கமே கிடையாது. என்ன பண்ணுறாங்க இந்த இது இதுதான் நான் இப்போ முக்கியமாக சொல்ல வர்றது உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம ஒன்னொன்னா பார்ப்போம். இந்த இதில் முக்கியம் ரெண்டு மூணு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இப்போ இந்த நாரி நியாயம் அப்படிங்கிறார்ல, அதில் வந்து அவர் பாருங்க என்ன சொல்றாருன்னா, ஆண்களுக்கு வந்து இந்த நாட்டில் வந்து அதிகபட்ச உரிமை இருக்கு, பெண்களுக்கு சம உரிமை கிடையாது. அதனால நாங்க என்ன பண்ண போறோம்னாக்க, ஏழை பெண்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க போறோம் அப்படிங்கிறாரு. சரி, இந்த ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கணும், வருஷ வருஷம் கொடுக்க போறீங்களா? யாருக்கு கொடுக்க போறீங்க, எத்தனை நாளைக்கு கொடுக்க போறீங்க, அதுக்கான திட்டங்கள் என்ன, அதுக்கான வருமானம் என்ன, அதுக்கு பதில் கிடையாது. சரி, இதே ஓகே, நீங்க வந்து சமத்துவம், அதாவது ஆண் பெண் சமம் அப்படின்னும் போது ஐயா அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தீங்கன்னா அது ஏன்னா வேலை வாய்ப்புனா ஆண்களும் சம்பாதிப்பாங்க, சுயமா சம்பாதிப்பாங்க, பெண்களும் சம்பாதிப்பாங்க, அது மாதிரி ஒரு இது வரும். அல்ல அப்படி இல்லையா ஒரு சுய உதவிக்குழு மாதிரி, இப்போ வந்து முத்ரா லோன் மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சு அவங்களுக்கு ஒரு சு தொழில் கற்றுக் கொடுத்து ஸ்கில் டெவலப்மெண்ட் அந்த மாதிரி. அப்படி கிடையாது, ஃப்ரீயா இந்தா ஒரு லட்ச ரூபாய் எடுத்துக்கோ ஃப்ரீயா வார மாசம் மாசம் அது வந்து அவங்களோட செலவுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு எக்கனாமிக் பவர் வரும், எம்பவர்மெண்ட் ஆஃப் உமன் அப்படின்லாம் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த நியாயத்தை. அப்ப என்ன பண்றாங்க பண்ண போறாங்க அப்படின்னாக்க, ஒரே குடும்பத்தில் சப்போஸ் அவங்க என்ன சொல்றாங்க, அதுலயும் இன்னொரு குறிப்பா இப்போ கோயம்புத்தூர் மீட்டிங்ல அவர் ஓப்பனாவே சொல்லியிருக்காரு, ஒரு குடும்பத்தை ஏழை குடும்பம் எடுத்துப்பாங்க, அதுல ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கொடுப்பாங்களா, அப்ப மற்ற பெண்களுக்குலாம் கொடுக்க மாட்டாரு. சரி ஓகே, அப்ப மற்ற பெண்கள் இது வந்து என்னன்னா, நம்ம தமிழக முதல்வர் வந்து உழவர் சந்தையில பார்க்கும்போது ஒரு அம்மா அப்படிதான் கேட்டாங்க, எங்க அவர் கவர்மெண்ட் ஆபீஸ்ல இருக்காங்க, எனக்கு தனி வயிறு தானங்க, எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்களா, அவர் நகர்ந்து போயிட்டார் பதில் சொல்லாம. அந்த மாதிரி இப்ப அம்மா அவங்களுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே ஒரு சச்சரவு, சண்டை, கூச்சல், குழப்பம் இதெல்லாம் உண்டு பண்றது. யாருக்காவது ஒருத்தர் கொடுக்கணும், சரி நீங்க அடிச்சுட்டு சாவுங்க எனக்கு என்ன வந்ததுங்கிற மாதிரி ஆட்டிடியூட் இருக்குது இதுல. அடுத்த நியாயம் இதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிசான் நியாயம் அப்படிங்கிறாரு. அந்த கிசான் நியாயம்ல என்ன சொல்றாங்கனாக்கா, my God அப்படின்னு தான் சொல்ல தோணும் எனக்கு. ஏன்னா வாங்கின கடன் எல்லாத்தையும், விவசாய கடன் எல்லாத்தையும் ரத்து பண்ணுவோம் அப்படிங்கிறாரு, நம்பர் ஒன் பாயிண்ட். ரெண்டாவது வந்து லீகலாக எம்எஸ்பி கொடுப்போம். எம்எஸ்பி அப்படிங்கிறது வந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் இருக்குல்ல, அதை லீகலைஸ் பண்ணிட்டீங்கன்னா பொருளினுடைய தேவை, அதாவது சப்ளை அண்ட் டிமாண்டை பொறுத்து தான் ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ஒரு ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா அதுக்கு குறைச்சி நீங்கள் கொடுக்க முடியாது. இது லீகலாக பண்ணிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனை வரும். ஏற்கனவே நம்ம வந்து இந்த கிசான் அந்தோலன், அதாவது விவசாயிகள் போராட்டத்துக்கு போது நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த அவங்க டிமாண்ட் பண்ணுற மாதிரி, அதாவது அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு விவசாயிக்கும் மாதம் பத்தாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு விவசாயிக்கும் நாட்டில் பாதி பேர், நம்ம இந்தியா வந்து விவசாயம் சார்ந்த நாடு தான், கிட்டத்தட்ட பாதி பாப்புலேஷன் விவசாயத்தில் இருக்காங்கன்னா ஆளுக்கு பத்தாயிரம்னா யோசிச்சு பாருங்க, கஜானா காலி. அதாவது என்ன இது, இந்த கஜானான்ற இடத்துல தான் நான் சொல்லியிருக்கேன். அதாவது இப்போ ராகுல் காந்தி ஓப்பனாகவே ஒரு மீட்டிங்ல சொல்றாரு, அரசனுடைய கஜானாவை திறக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படிங்கிறாரு. யாருக்காக? பொதுமக்களுக்காக அப்படிங்கிறாரு. பொதுமக்களுக்காக திறக்கிறாங்களா இல்லையா, அவங்க தங்களுக்கு திறந்துப்பாங்க, அது அடுத்த விஷயம். கஜானாவை திறந்துட்டு விட்டுனா அப்போ வந்து என்ன இது பண்ணுவீங்க? கண்ட்ரி எப்படி டெவலப் ஆகும்? We are still a developing country. நம்ம ஒன்றும் வளர்ந்த நாடு கிடையாது. வளர்ந்த நாட்டிலேயே மெயின்டெனன்ஸ்னு சொல்லிட்டு திருப்பி இன்னும் ஃபர்தர் டெவலப்மெண்ட்டுக்கு செய்ய வேண்டிய எக்ஸ்பென்சஸ்லாம் இருக்குது. நம்மளும் இன்னும் வளர்ச்சியே அடையாத வளர்ந்து வரக்கூடிய நாடு, இங்கே இன்னும் எவ்வளவோ பாக்கி செய்ய வேண்டியது இருக்குது. பல கிராமங்களுக்கு இன்னும் சரியான ரோடு கிடையாது, எல்லாம் போடணும், எல்லாம் செய்யணும், அந்த மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு இப்போ ஃபேக்ட்ரிஸ்லாம் வந்தாகணும். இதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. கஜானாவை திறந்து விட வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, ரொம்ப மோசமான ஸ்டேட்மெண்ட் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு அவர். உடனே மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓஹோ கஜானாவை திறந்து விட்டாங்க, நமக்கு எல்லாருக்கும் லட்ச ரூபாய் லட்ச லட்சமா பணம் கிடைக்கும் போல இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் மைண்ட், அதாவது பிரெயின் வாஷ் பண்ற மாதிரி இருக்கு. மைண்டை கூட்டு, அதாவது ஒரு மயக்கத்தில் வச்சு அவங்க ஆசையை தூண்டி விட்டு மயக்கத்தில் வச்சு பிரெயின் வாஷ் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கு. சரி, இப்போ அடுத்ததுக்கு வந்தோம்னா அந்த அதாவது இந்த ஸ்ரமிக் நியாய் அப்படிங்களா, ஸ்ரமிக் நியாயங்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி தொழிலாளர்கள் நலன், அவங்களுக்கான நியாயம் அப்படின்னா இங்க நான் போன வீடியோல சொல்லிட்டேன், எம்ப்ளாயர் வர்சஸ் எம்ப்ளாயி வந்து அவங்க ஒரு பிளவை உண்டு பண்றாங்க. அதுல வந்து அவர் ஓப்பனாக கேட்கிறாரு, எம்ப்ளாயிஸ் வந்து நீங்கள்லாம் யாருமே வந்து பெரிய போஸ்ட்லாம் ஜெனரல் மேனேஜர், எல்லா எம்ப்ளாயிஸும் ஜெனரல் மேனேஜர் ஆக முடியுமா? ஒர்க்கரே கிடையாது அப்படின்னா என்னன்னு புரியல. அதை பற்றி அவர் பேசும்போது அவங்க எப்படி செய்யலாம் அப்படின்னா, எம்ப்ளாயிஸுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீம் கொடுக்கலாம், ஏதாவது ஒரு ப்ராவிடென்ட் ஃபண்ட் மாதிரி ஒரு நல்ல ஸ்கீம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு பென்ஷன் ஸ்கீமு, இந்த இப்போ நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்லாம் இருக்குது, அதை இன்னும் ஏதாவது மேம்படுத்தலாம். அந்த மாதிரி எல்லாம் செய்யறதை விட்டுவிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, நீங்கள்லாம் அந்த போஸ்ட்டுக்கு வாங்க அப்படின்னா அப்போ ஜெனரல் மேனேஜர்லாம் ஒர்க்கர் ஆயிடுவாங்களா என்னன்னே புரிய மாட்டேங்குது. ஆக மொத்தம் இந்த ஸ்ரமிக் நியாய அதை பற்றி ஒன்றும் டீட்டெயில்ஸ் ஒன்றும் தெரியல, என்ன செய்ய போகிறாங்க, அதுக்கு பின்னாடி என்ன பிளான் இருக்குது, ஸ்ட்ராட்டஜி இருக்குது, ஒன்றும் தெரியாது அதை பற்றி. இப்போ நம்ம கடைசியாக இந்த ஹிசாதாரி ஹிசாதாரி நியாயம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதாவது பங்கீட்டாளர்கள் இல்லை அதை வந்து வேற மாதிரி சொல்லணும்னாக்கா உங்களுக்கு அதில் பங்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வருது. அந்த இதை பார்க்கும்போது நீங்கள் பங்கீட்டாளர்கள் இல்லை பிரதிநிதித்துவம்னு எடுத்துக்கலாம். இந்த பிரதிநிதித்துவம்ங்கிறது வந்து கொஞ்சம் அவரை பற்றி அதை பற்றி ஒரு பிரதிநிதித்துவம் நியாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோலாம் போட்டு ஒரு ஆள் அப்படி கட்டி பிடிச்சிக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் இருக்குது ராகுல் காந்தியோடது, அதை நீங்கள் பாருங்க. இப்போ என்ன அப்படின்னா இந்த பிரதிநிதித்துவத்தில் வந்து என்ன அப்படி பிரச்சனை எங்கே வருதுங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்க. அதாவது இங்க வந்து மன்மோகன் சிங் தன்னுடைய ஆட்சியை விட்டு போகும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னாக்க, இந்த நாட்டினுடைய சொத்து, அதாவது நம்மளுடைய வெல்த் ஆஃப் the country அப்படின்னு சொல்றாங்களா, அதுல வந்து முதல் உரிமை வந்து முஸ்லீம்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா பல லட்சம் கோடி ஒர்த் ஆஃப் ப்ராப்பர்ட்டி எல்லாம் வக்கு போர்டுக்கு அப்படியே தாரவாத்து கொடுத்துட்டாரு. தாரவாத்து கொடுக்கறது இவங்களுடைய எப்பவுமே இவங்க நடத்துறது தான். கச்சத்தீவு தாரவாத்து கொடுத்த மாதிரி தான். யார் அப்பா வீட்டு சொத்துன்னு கேட்குறாங்களா அந்த மாதிரி தான் இது வந்து யாரோ யாரோ இந்தியாவோட சொத்து, இவங்க பர்சனல் சொத்தை யாரு கொடுப்பா சொல்லுங்க, கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். இவ்வளவுலாம் பேசுறாங்களே இப்போ சரி, மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்குற, அப்புறம் வேலை வாய்ப்பு, இது வேற ஒண்ணு. வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு யூத்துல வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. அவன் வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வாங்கினா அவன் எதுக்கு வேலை செய்ய போறான்? மாசம் கிட்டத்தட்ட பத்தா எட்டாயிரம் ஒன்பதாயிரம் ரூபாய் வரப்போகுது, எதுக்கு அவன் இப்போ வேலை செய்ய போறாங்க? சோம்பேறியா வீட்டில் இருக்க வேண்டியதான். அந்த மாதிரி இதெல்லாம் இது மாதிரி நிறைய திட்டங்கள்னு இப்போ வந்து இந்த நான் திருப்பி இந்த மன்மோகன் சிங் இதுக்கு வரேன். இந்த மாதிரி வக்ஃப் போர்டுக்கு நிறைய தாரவாத்து கொடுத்துருக்காங்க. அப்பயே அதை பண்ணிட்டாங்க. அந்த வக்ஃப் போர்டை தான் வந்து ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பிரைவேட் மெம்பர்ஷிப் பில் வேற பாஸ் பண்ணியிருக்காங்க, ஐ மீன் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி வரும் என்னங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அடுத்த ஆட்சியில் வரும்போது அது என்ன ஆக போகுதோ என்ன ஆக போகுதோ அது பார்ப்போம். அது இப்போ வந்து இந்த மாதிரி இதை தவிர அப்படின்னு என்ன அப்படின்னாக்கா இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, நானும் வந்து ஒரு ஒரு ஃபேக்டரி இருக்குன்னு வச்சுங்களேன், அங்க வந்து ஒரு தொழிலாளி கூட்டங்கள் ஒரு நூறு பேர் தொழிலாளிகள்லாம் சேர்ந்து ஐயா நாங்களும் தான் கான்ட்ரிபியூட் பண்றோம், அதனால இந்த கம்பெனியில எங்களுக்கு ஷேர் இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளர்ச்சி ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் வந்து இவங்களா எடுத்து கொடுக்கறது. அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா சொல்றேன், இந்தியால எந்த விதமான முதலீடும் வராது. எந்த முதலீட்டாளர்களுக்குமே தனக்கு வந்து பெரிய டேஞ்சர் அப்படின்னு பார்த்தாங்கன்னா கண் முன்னாடி தெரியுது அப்படின்னா முதலீடு செய்ய மாட்டாங்க, தொழில் வளர்ச்சி இருக்காது, வேலை வாய்ப்பும் இருக்காது. ஆனால் வேலை வாய்ப்புக்கு தான் இவங்க தான் வேலை இல்லாட்டா இவங்க தான் ஒரு லட்ச ரூபாய் கொடுக்க போறாங்களேன்னு சந்தோஷமா இருந்துட்டு போறாங்க போல இருக்கு. இதெல்லாம் வந்து சரியான ஒரு நியாயமே கிடையாது, இதெல்லாம் அநியாயம் தான் சொல்லணும். இது இந்த மாதிரி ஒரு இது இருக்கு. இப்படி இருக்கும்போதுங்க இதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா இந்த இடத்துல வந்து இது இது மாதிரி நிறைய இப்போ வந்து என்ன பண்ணிருக்காரு, இந்த கரண் தப்பார் த ஒயர் அப்படின்னு, அந்த ஒயர் வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. கம்ப்ளீட்டாக out and out and out வந்து ஆன்டி பிஜேபி, ஆன்டி இந்தியா. அதை இதை இயக்கிறது வந்து வெளியிலேருந்து அதனுடைய இவர் வந்து ரொம்ப நாளாக இந்தியாவில் இருந்தார், அவர் இங்கே இந்த சிட்டிசனே கிடையாது, நீங்கள் வெளில கிளம்பி போ, நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நிறைய பிரச்சனைலாம் வந்தது இந்த ஒயரில். அது இருக்கணும் ஒரு பக்கம். நம்ம வந்து இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஒயர்லேருந்து தான் இந்த கரண் தப்பார் அப்படின்னு அவர் வந்து டெவில்ஸ் அட்வொகேட் அப்படின்லாம் நிறையா டிவியில் அடிக்கடி ப்ரோக்ராம்லாம் பண்ணுவார். Is suppose to be one of the best I mean anchor or interviewer அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த கரண் தப்பார் வந்து பிரவீன் சக்கரவர்த்தியை வந்து இன்டர்வியூ பண்ணும்போது வரிசையாக கேட்குறாரு, அப்பா நீ ஒரு லட்சம் நீங்கள் பாட்டுக்கு கண்மூடித்தனமாக என்னென்னமோ இலவசங்களும் பணம் இதுவும் அள்ளி வீசுறீங்களே, லேடிஸுக்கு ஒன் லேக் கொடுப்பீங்கன்றீங்க, அன்எம்ப்ளாய்டு யூத்துக்கு ஒன் லேக் கொடுப்பீங்க வருஷத்துக்கு, வருஷ வருஷம் என்ன ஜஸ்ட் ஒரு தரம் ஒன் டைம் இது செட்டில்மெண்ட் கிடையாது, அது கொடுப்பேன்றீங்க, விவசாய கடன் எல்லாத்தையும் ரத்து பண்ணுவேன்றீங்க, எம்எஸ்பியில் இது கொடுப்பேன்றீங்க, அதுவும் லீகலி ப்ரொடெக்டட் இது கொடுப்பேன்றீங்க, இன்னும் நிறைய இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, கல்வி கடனை ரத்து பண்ணிடுவான்னு சொல்லியிருக்கீங்க, எங்கேருந்து உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னதுக்கு அவர் ஏதோ ஏடா கூடமா ஏதோ பேசிட்டு இல்லை நாங்கள் ஒரு ஐம்பது லட்சம் பெண்களை தான் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவோம் அப்படி இப்படின்னு. அப்போனா என்ன, அதே மாதிரி ஐம்பது லட்சம் பெண்கள், ஐம்பது லட்சம் அன்எம்ப்ளாய்டு யூத்துங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு அவர், அந்த பிரவீன் சக்கரவர்த்தி காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவை தயாரிச்சவர். அந்த மாதிரி சொல்லும்போது அப்போ வந்து கரண் தப்பாரே கேட்குறாரு, இந்த மாதிரி ஐயா நீங்கள் வந்து மொத்தம் நூற்றி நாற்பது கோடி பாப்புலேஷன், நீ சொல்கிறபடி கணக்கு ஐம்பது ப்ளஸ் ஐம்பது எடுத்தனா ஒரு கோடி, அப்போ நூற்றி முப்பத்தொம்போது கோடி வந்து எந்த நலத்திட்டமுமோ இதுவுமே தேவையுமே இல்லாம வளர்ந்துட்டாங்களா அப்படின்னா அப்ப வந்து என்ன தடுமாறுறாரு அவர் பதில் சொல்றதுக்கு. என்ன ஏன்னா ஆமா வளர்ந்துட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா அது பிஜேபிக்கு கிரெடிட் ஆயிடும். அதனால அவங்க வந்து தடுமாறுறாங்க அந்த இடத்துல. ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம்னு இது எந்த கணக்குல இந்த ஐம்பது லட்சம் வந்ததுன்னு தெரியல. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா ஐம்பது லட்சம் பேர் தான் இந்த நாட்டுல வந்து வேலை இல்லாம இருக்காங்க அப்படின்னாக்க அப்பனா எம்ப்ளாய்மெண்ட் நல்லா இருக்குன்ற மாதிரி ஆயிடும் உங்களுக்கு. அதே மாதிரி ஐம்பது லட்சம் பெண்கள் தான் பண தேவை இருக்கு அப்படின்னாக்கா அவங்க மட்டும்தான் வந்து பிலோ இதுல இருக்காங்க, பாவர்ட்டின்னு சொல்ல மாட்டேன், பிலோவர் லெவல்ல இருக்காங்க, மற்றவங்க எல்லாம் நல்ல நிலைமையில தான் இருக்காங்கன்னு தான் எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி ஆயிடுது அது. ஸோ இது வந்து தடுமாறி இருக்காரு. அப்பா ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, அப்பா நீங்க வந்து ஏதோ நீ இந்த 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 மேனிஃபெஸ்டோ வந்து நீ தாட் ப்ராசஸ் போட்டோ இல்லை ஒரு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி செஞ்சோ அந்த மாதிரிலாம் நீங்க செஞ்ச மாதிரி தெரியல. இது ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்கோ இல்லை கடனழவேன்னு இந்த மேனிஃபெஸ்டோ பண்ணி ஆச்சுன்னு முடிச்சு கொடுக்கணுங்கிற மாதிரி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ நான் இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் நம்மளை எந்த விதத்துல இந்த மேனிஃபெஸ்டோ இன்டைரக்டா பாதிக்கப்பட போகுதுன்னு, அதாவது இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா டைரக்டா பாதிப்பு, இன்னி வரைக்கும் அது இன்டைரக்ட் பாதிப்பு, அதுல இருக்கிற இன்னர் மீனிங் என்ன அப்படிங்கறத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். அதுல வந்து என்ன அப்படின்னாக்கா இப்ப பாருங்க, முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து ரிசர்வேஷன் பாலிசியை பத்தி நமக்கு தெரியும். நியாயமான பாலிசி தான் டாக்டர் அம்பேத்கர் கொண்டு வந்தது. அது வந்து ஒரு அவரே சொல்லியிருக்காரு, இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இருக்கணும், ரொம்ப மேலே இருக்காங்க. ஆனால் வந்து நிறைய மக்கள் அதில் பலன் அடையலை, அதனால அதை கண்டினியூ பண்றாங்க. அது தேவையானதான், நான் இல்லைன்னு அதை பத்தி ஒரு வீடியோ கூட நான் போட்டு முன்னாடியே சொல்லியிருக்கேன். பிஆர் கவை அவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருக்கிறவர், அவரே வந்து ஷெட்யூல் காஸ்ட் தான். அவரே சொல்லியிருக்காரு, ஐபிஎஸ் ஐஏஎஸ்லாம் படிச்சவங்களுக்குலாம் எதுக்கு வந்து ரிசர்வேஷன் வேணும், அந்த ஃபேமிலி இருக்கிறவங்களுக்கு, மற்றவங்களுக்கு அது போய் சேரணும். அதனால ஒரு தரம் ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ இந்த மாதிரி நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்கள ரிசர்வேஷன் லிஸ்ட்லேருந்து தள்ளிடணும், மற்றவங்களுக்கு அந்த இது போய் சேரணுங்கிற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காரு. அதனுடைய தீர்ப்பு பெண்டிங்காக இருக்கு. இப்போ நம்ம இந்த காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து ஏற்கனவே என்ன ஏற்கனவே இருக்கு, கிட்டத்தட்ட வந்து ஐம்பது பர்சன்ட் வந்துடுச்சு ரிசர்வேஷன். சுப்ரீம் கோர்ட் வந்து கேப் போட்டாங்க, இனிமேல் ஐம்பது பர்சன்ட் மேலே பண்ணக்கூடாதுன்னு. அப்போ வந்து ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காரு அவங்க மேனிஃபெஸ்டோல, அதை வந்து எடுத்து பப்ளிக்காகவும் பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, இந்த ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வரணும் அப்படின்னாக்க நாங்கள் வந்து அதற்கான அரசியல் சாசன திரு சட்ட திருத்தம் கொண்டு வருவோம் அப்படிங்கிறாரு. இது ஒரு பாயிண்ட். ஓகே, அரசியல் சாசன சட்ட திருத்தம் வந்துச்சுனாக்கா நாங்கள் ஐம்பது பர்சன்ட்லேருந்து எழுபது பர்சன்ட்டோ எண்பது பர்சன்ட்டோ எவ்வளோ கொண்டு வருவாங்க, என்ன டார்கெட் வச்சிருக்காங்க அது இப்போ தெரியாது, ஆனால் வரும், நாங்கள் எங்கள் மேனிஃபெஸ்டோவில் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. இது என்ன, இது வந்து நத்திங் பட் ஒன்ஸ் அகைன் என்ன ஆகுதுனாக்கா டிவைட் அண்ட் ரூல் தான், அதே பிலாசபி தான் பழையபடி. சரி, இப்போ இந்த மாதிரி சொல்லும்போது இதுக்கு அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, இங்கே தான் சில முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னாக்கா, முதல்ல வந்து ஃப்ரீடம் டு ட்ரெஸ் அப்படிங்கிறாங்க. ஃப்ரீடம் டு ட்ரெஸ் எல்லாருக்கும் இருக்கத்தானே இருக்கு ஆல்ரெடி. இதில் என்ன சங்கடம், இதுல என்ன இவங்க புதுசா என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு கொஞ்சம் ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, ஒருவேளை இவங்க கர்நாடகால அந்த ஹிஜாப் இது இருக்கு இல்லையா, அதாவது ஹிஜாப் அவங்க முஸ்லீம்காக போட்டுக்கிற பெண்கள் போட்டுக்கிற ஒரு ட்ரெஸ், அதை பத்தி ஒரு சின்ன இஷ்யூ வந்தது இல்லையா, அதை மனசுல வச்சுக்கிட்டு ஃப்ரீடம் ஆஃப் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டோம்னாக்க யார் வேணா என்ன வேணா ட்ரெஸ் போடலாம் அண்டர் that லா, அது லா, அது வந்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்ல வரும். அது அந்த மாதிரி வரும்போது அப்போ வந்து அதை கொண்டு வந்தாங்கன்னா யா அதை நீங்க தடுக்க முடியாது. ஸ்கூல்ல யூனிஃபார்ம்னு ஒன்று இருக்கு, அதுக்கு வந்து வேல்யூ இல்லாம போயிடும். அந்த மாதிரி அதை கொண்டு வராங்களா அப்படின்னு ஒரு டவுட் வருது. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா freedom to eat any food அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல தான் திருப்பியும் சந்தேகம். ஆல்ரெடி இருக்கு, யார் வேணா என்ன வேணா சாப்பிடலாம். யாராவது யாரையாவது ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்களா, ஏய் நீ இதை சாப்பிடக்கூடாது, நீ அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்களா? கிடையவே கிடையாது. யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடுறாங்க. அப்பதான் வந்து இங்க சந்தேகம் என்ன வருது அப்படின்னாக்க, ஒருவேளை இவங்க ஹலால் ஃபுட்டையும் அதை தடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவோ, இல்ல ஹலால் ஃபுட் வந்து எல்லாருக்குமே அக்செப்டபிள் அது கொண்டு வரணுங்கிறதுக்காக சொல்றாங்களா, இல்ல பீஃப் குறிப்பா பசுமாடு பொறுத்த பீஃப் வந்து சாப்பிட்றதுனால ஒன்று பசுமாடை கொல்றதுனால பசுவதை பசு கொல்றது அதை வந்து இது அந்த மாதிரி ஹிடன் அஜெண்டா ஏதாவது இருக்கா அப்படின்று தோணுது. இதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கனாக்க, பர்சனல் லா ஃபார் மைனாரிட்டிஸ் வந்து நாங்க அப்ஹோல்டு பண்ணுவோம், அதுல தலையிட மாட்டோம் அப்படிங்கிறார். இது டைரக்ட் ஹிட் ஆன் என்ன அப்படின்னா யூனிஃபார்ம் சிவில் கோடு. அது ஒரு பாயிண்ட். இன்னொன்று வந்து என்னன்னா, ஏற்கனவே இந்த முத்தலாக் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் மோடி அரசாங்கத்தால் அது வேலிடேட் ஆகி இஸ்லாமிய பெண்களே அதை மிக பாராட்டக்கூடிய வகையில் வரவேற்றிருக்காங்க. அப்படி இருக்கிறத திருப்பியும் இந்த முத்தலாக் அதில் வர்றதுக்கான சான்ஸ் இந்த பர்சனல் லாவை பற்றி பேசும்போது வருதுன்னு ரெண்டு முக்கியமான யூசிசி வரக்கூடாது, முத்தலாக் திருப்பி அமல்படுத்தப்படும் அப்படிங்கிறது இந்த நான் மூன்றாவது பாயிண்ட். அதாவது பர்சனல் லா வந்து மாடிஃபை பண்ணுவோம், அது கொண்டு வருவோம் அப்படிங்கிறதுக்கு சொல்றதுக்கு இந்த மாதிரி ஒன்று. அடுத்தது முக்கியமான பாயிண்ட் பாருங்க, அது நம்ம குண்டு தூக்கி போடுற மாதிரி இருக்குது நமக்கு. என்னன்னாக்கா எண்ட் ஆஃப் மெஜாரிட்டேரியனிசம் அப்படிங்கிறது, அதாவது பெரும்பான்மைத்துவம் இருக்கு இல்லையா, அதை நாங்கள் ஒழிச்சிருவோம் அப்படிங்கிறார். அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது டைரக்டா is hitting the belt, அப்படி hitting below the belt of the Hindus அப்படின்னு அர்த்தம். மெஜாரிட்டிஸ் இருக்காங்க, ஓகே மெஜாரிட்டிஸ் இருக்காங்க, நம்ம சொல்லலை. வெளிநாட்டில் இருக்கிற பலர், அதாவது ஹிந்து மதத்தை சேராதவங்க பலர் இன்னைக்கும் இந்தியாவை பத்தி புகழ்ந்து பேசக்கூடிய ஒரே பாயிண்ட் என்ன அப்படின்னா, as long as Hindus are majority in India, secularism will be intact அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்லலை, பலர் சொல்லியிருக்காங்க. நீங்க கூகுளில் போய் ரெஃபர் பண்ணி பார்க்கலாம் யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு. பல வெளிநாட்டுக்காரர்கள் சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் இந்துஸ் மெஜாரிட்டியாக இருக்கிற வரைக்கும் தான் இந்த மத சார்பின்மை அப்படிங்கிறது எடுபடும். அது ஒன்ஸ் அது போய் ஏன் அப்படின்னா அவங்க பார்க்குறாங்க ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு கண்ட்ரி வந்து இஸ்லாமியருக்கு அங்கே எங்கேயும் மத சார்பின்மை கிடையாது. அதே மாதிரி கிறிஸ்டியன் கண்ட்ரிக்கு போனீங்கன்னா அங்கேயும் இந்த மத சார்பின்மை அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது, இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு. இப்போ வந்து இவர் வந்து இந்த மெஜாரிட்டேரியனிசம் வந்து நாங்கள் எடுத்துருவோம், அதை பற்றி இப்போ இது பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாரு. இதை தவிர இன்னொன்று என்ன சொல்றாருனாக்க, எம்ப்ளாய்மெண்ட்ல வந்து ஐம்பது பர்சன்ட் ரிசர்வேஷன் ஃபார் விமன் அப்படிங்கிறாரு. ஐயா முதல்ல விமனுக்கு முதல்ல கல்வி கொடுங்க, பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் அப்படின்னு ஆல்ரெடி போயிட்டு இருக்கு, அதை விட்டாங்க.
ஐம்பது பர்சன்ட் ரிசர்வேஷன் அப்படிங்கிறாங்க. அது என்ன இது பாயிண்ட் என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது நமக்கு. இதற்கு அடுத்ததாக பார்க்க நம்ம என்ன அப்படின்னா இந்த எல்ஜிபிடி கியூ அப்படின்றது, அதாவது மூன்றாம் பாலினர்கள் அவங்களுக்குள்ளான யூனியன், அதாவது கல்யாணமோ இல்லை சேர்ந்து வாழறதோ, அதை ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு தடை பண்ணி அதெல்லாம் நடக்காது, இது தவறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, இறை இயற்கைக்கு மாறானது அப்படின்னு. ஆனால் அதை வந்து நாங்கள் வந்து அதை லீகலைஸ் பண்ணுவோம், சேர்ந்து இருக்கிறதையோ இல்லை மேரேஜ் பண்ணிக்கிறதையோ அவங்க அட குழந்தைகளை அடாப்ட் பண்ணுறதோ, இது வந்து நான் இன்னைக்கு சொல்கிறேன், நீங்கள் குறிப்பு வச்சுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு அஞ்சு வருஷமாக நான் இதை பற்றி படிச்சுட்டு வந்திருக்கேன், இந்த எல்ஜிபிடி கியூ பற்றி. இது ரொம்ப பாம்பேல ரொம்ப பிரபலம், நிறையா வந்து பரேடு நடக்கும், மீட்டிங் போடுவாங்க, சமயத்தில் தகராறு நடக்கும், பெரிய பிரச்சனை தான் இது. அன்னிலேருந்து நான் சொல்லலாம், இது வந்து என் எங்கே ஆரம்பித்து எங்கே வந்து ஆரம்பித்து எங்கே குறி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன பாயிண்ட் மட்டும் நான் சொல்கிறேன். இது வந்து அமெரிக்காவில் மெயினாக கையில் எடுக்கப்பட்ட ஆயுதம். இது இது மனித குலத்துக்கு எகென்ஸ்டான ஆயுதமாக இதை கொண்டு வராங்க. அவங்களுடைய பாலிசி என்ன அப்படின்னா one nation one sex, unisex அப்படிங்கிறாங்க. நீங்கள் சமீபத்தில் பார்த்துக்கலாம், இது வந்து உங்களுக்கு இப்போ நான் சொன்னேன்னா எதான் இது ஒன்றும் அப்படி ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு தோணும். தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் போய் அப்படியே வெளியில் அப்படியே போகும்போது பாருங்க, இந்தியாவில் மெட்ரோ சிட்டிஸ் இல்லாமல் சாதாரண tier two city, tier three சிட்டியில் எல்லாமே ரெண்டு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிக்கலாம். ஒன்று வந்து யூனிசெக்ஸ் சலூன் அப்படிங்கிறத பார்க்கலாம், அதாவது ஆண் பெண் ரெண்டு பேருமே போய் ஒரே சலூனில் இது பண்ணுறது. அதே மாதிரி யூனிசெக்ஸ் ஜிம்னாசியம், அதையும் நீங்க பார்க்கலாம். இது யாரோட ஐடியா அப்படின்னா அமெரிக்காவோட ஐடியா. Because அவங்க சொல்றது one rule around the world, one sex around the world அப்படிங்கிறது கையில் எடுத்துட்டு அவங்க செஞ்சிட்டு இருக்கிறதா நான் கே நிறைய படிச்சுட்டேன் இதை பற்றி. இது வந்து ஒரு சரியான அப்ரோச் கிடையாது, மனித குலத்துக்கு ஒரு மோசமான ஐ மீன் நிகழ்வு இதை எடுத்திருக்காங்க. இவங்க வந்து அதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க, அதுதான் ஒரு இது. இதை தவிர ஃபாரின் பாலிசி அப்படின்னு அவங்க பார்க்கும்போது அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க, அது ரொம்ப குறிப்பாக சொல்லணும், எதனால அப்படிங்கிறதையும் நம்ம சொ பார்க்கலாம். அதில் நீங்களே புரிஞ்சுப்பீங்க நான் சொன்னேனாக்க. மால்டீவ்ஸ் இருக்குங்களா, மாலத்தீவு, அதோட அது வந்து இந்தியாவோட இப்போ இந்த மைசூன் இப்போ இருக்கிற முகமது மைசூன் இப்போ பிரசிடெண்ட்டாக இருக்கார்ல, அவர் வந்து இந்தியாவோட முறுக்கிக்கிட்டு சைனாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காரு. அதனால வந்து பல விஷயங்கள் நான் நம்மளே கூட நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நான் அப்பயே சொன்னேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே லட்சத்தீவை பற்றி எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த இதில் வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மால்டீவ்ஸோட நாங்கள் வந்து திருப்பி உறவுகளை புதுப்பிச்சு எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவங்களோட சுமூகமாக இருப்போம் அப்படிங்கிறாரு. ஐயா, ஒரு ஆள் சொல்றான் நான் உன் எதிரியோட தான் ஃப்ரெண்டாக இருப்பேன், உன் கூட நான் ஃப்ரெண்டாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவனோட இல்லை இல்லை நான் உன் கூட ஃப்ரெண்டாக இருக்கேன்னு சொல்ற மாதிரி இது பண்றாங்க. இது போய் பண்ணட்டான். இப்போ வந்து ஆனால் இப்போ வந்து இப்போ இருக்கிற பிஜேபி ஆட்சியில் பிரதம மந்திரி பிரதான் மந்திரி மோடி என்ன செஞ்சிருக்காரு? ஐயா நீ பாட்டுக்கு இரு, ஓகே நீ வேணான்னு சொல்லிட்டா நாங்கள் எங்கள் ட்ரூப்லாம் அழிச்சிட்டோம், நீ எங்களை விட்டு போ, எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணான்னு சொல்லிட்டா. ஆனால் இப்போ எந்த நிலைமையில வந்து நிற்கிறாங்க? மொய்சு வந்து Thank பண்ணியிருக்காரு. இப்போ எவ்வளவோ எசென்ஷியல் கமாடிட்டிஸ், எக்குலேருந்து ரைஸ்லேருந்து வீட்டிலேருந்து வெஜிடபிள்ஸ்லேருந்து எல்லாம் இங்கேருந்து பொட்டாட்டோ எல்லாமே நம்ம இங்கேருந்து ஏற்கனவே எவ்வளோ அக்ரி பண்ணமோ அந்த குவான்டிட்டியோட ten to fifteen percent more quantity நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம் அவங்களுக்கு. மக்கள் தான் முக்கியம், ஆட்சியாளர்கள் முக்கியம் இல்லைங்கிறது தான் மோடியோட மோடிஜியோட குறிக்கோளாக இருக்கு இங்கே. அப்படி இருக்கும்போது இவங்க என்னமோ புதுசாக போய் அவங்களோட உறவை புதுப்பிப்பாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, சைனாவோட நாங்கள் எந்த விதத்துலையும் வந்து மோதல் போக்கு வச்சுக்க மாட்டோம். நம்ம ஒன்றும் மோதல் போக்கே வச்சுக்கல. என்னைக்காவது நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த கடந்த பத்து வருஷத்தில் என்னைக்காவது இந்தியா போய் சைனா பார்டரில் நின்று ஏதாவது ஒரு தகராறு பண்ணியிருக்காங்களா? அவங்க வராங்க, நம்ம பார்டரை கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும் போதே இவங்க அங்கே போயிருக்காங்க. அதுக்கு பதிலடி தான் கொடுக்குறாங்களே தவிர நம்ம போய் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, உலகத்து நாடுகள் எல்லாத்துக்குமே தெரியும் இந்தியா வந்து அடுத்த நாட்டை ஆக்கிரமிச்சு அதன் மேலே வந்து ஒரு, அதாவது ஹெஜிமோனிக் அப்படின்வாங்க, அந்த ஆட்டிடியூடு இந்தியாவுக்கு கிடையவே கிடையாது. அடுத்த நாட்டை பிடிக்கணும், அவங்க இடத்த நம்ம ஆளணும், அந்த மாதிரி ஆட்டிடியூடு இந்தியாவுக்கு கிடையவே கிடையாது. இது வந்து என்னமோ வந்து நாங்கள் வந்து சைனாவோட இது சைனாவோட இவங்க இது பண்ண அப்படின்னும் போது எனக்கு என்ன தெரியுமா ஆகுது, கிட்டத்தட்ட எயிட்டி சிக்ஸ்ல எயிட்டி நைன்லேயோ வந்து ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்காரு ராகுல் காந்தி இவங்களோட, இல்லை நைன்டி சிக்ஸில் நினைக்கிறேன், சாரி. அப்போ வந்து ஏதோ ஒரு இடத்துல இயரில் இயர் ஞாபகம் இல்லை, மன்னிச்சுங்க அதுக்கு. அந்த வந்து ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்காரு. எம்ஓயு அவர் எப்படி சைன் பண்ணார் அப்படின்னா, சாதாரணமாக ஒரு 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 சாதாரண எம்பி அவர் போய் ஒரு இன்னொரு கண்ட்ரியோட வந்து ஒரு எம்ஓயு சைன் பண்ண, அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நாங்கள் சைனாவோட உறவை புதுப்பிப்போம், மோதல் போக்கு வச்சுக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் ஃபாரின் பாலிசியில் இந்த ரெண்டு பாயிண்ட் தான் சொல்லியிருக்காங்க. மற்றபடி என்ன பெருசாக அது தெரியல இது. ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் பார்த்தீங்கன்னாக்க ஏதோ அள்ளி தெளிச்ச மாதிரி, அதுவும் அள்ளி தெளிச்சதாவது பரவாயில்ல, அது வந்து ஹார்ம்லெஸ்ஸாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் நாட்டுக்கும் சரி, குறிப்பாக பெரும்பான்மையான இந்துக்களுக்கும் சரி, பல விதத்தில் அது ஹார்ம்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. இதில் வந்து சரி ஓகே இந்துக்கள் மட்டும்தான் அவஸ்தைப்பட போகிறாங்களா அப்படி கிடையாது. யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம், இஸ்லாமிய பெண்களை நினைச்சு பாருங்க, அவங்களும் கஷ்டப்பட போகிறாங்க. ஏன்னா இந்த முத்தலாக்கெல்லாம் இன்னைக்கு தேதியில் அவங்க வந்து எத்தனையோ தகப்பனார்கள் வந்து தங்களுடைய பெண்களுடைய வாழ்வு நிர்ணயிக்க நல்லா இன்டாக்டா இருக்கு, சந்தோஷமா இருப்பாங்கன்னு அவங்கெல்லாம் இப்போ அழ போறாங்க. இந்த மேனிஃபெஸ்டோ இவங்க கொடுத்துருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கும்போது இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்க போன வீடியோல நான் வீடியோல ஒன்று ராகுல் காந்தி என்ன பேசினாரு அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு மேக்ஸ் பிக்சிங் மாதிரியான தேர்தல், இந்த தேர்தலை பாஜக ஜெயிச்சு வந்து அதுவும் நானூறு சீட்டு ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா அவங்க எதிர்பார்க்கிறபடி அரசியல் சாசன திட்டத்துல பல திருத்தங்களை கொண்டு வருவாங்க அப்படின்னு ரொம்ப சொல்லியிருக்காரு இவர். அப்ப வந்து அரசியல் சாசன சட்டம் சட்டங்கள் திருத்தப்பட்டால் இந்த நாடு தீப்பற்றி எரியும், இந்த நாடு அழிந்து போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு த்ரெட்டனிங் கால் மாதிரி பப்ளிக்கா பேசியிருக்காரு. அதை நீங்க அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க, போன வீடியோல சொல்லியிருக்கேன், அதை போட்டிருக்கோம், அதை நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப வந்து இங்க நான் உங்களுக்கு சொல்றேன், இவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, இவங்க மேனிஃபெஸ்டோ படி, இதுபடி சட்ட வல்லுநர்களுடைய ஒப்பீனியன் என்னன்னா குறைந்தபட்சம் நாற்பது அரசியல் சாசன திட்டங்களை இவங்க சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. குறைந்தபட்சம் நாற்பது அரசியல் சாசன திட்ட திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க இவங்க சட்ட வல்லுநர்கள் சொல்லி ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க. சரி, அந்த ஒரு இதுக்கே நீ அவ்வளவு பேசினீங்க, அப்ப நாற்பது தரம் நீங்க சட்ட திருத்தம் கொண்டு வந்தீங்கன்னா எப்படி வந்து சரி ஓகே கொண்டு வாங்க, நல்லதுன்னு நினைச்சு நம்மளும் வந்து நல்லதுன்னு நினைச்சு கொண்டு வரட்டோம்னு பார்த்தோம்னா இவங்க கண்டெஸ்ட் பண்றதே இருநூத்தி முப்பது சீட்டு தான் மொத்தம். ஆல் இந்தியால காங்கிரஸ் எத்தனை இடத்துல கண்டெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணுல பாதி கூட இல்லை. பாதிங்கிறது வந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு மெஜாரிட்டி, சிம்பிள் மெஜாரிட்டி. இருநூத்தி முப்பது இடத்துல தான் டோட்டலாவே இவங்க கண்டெஸ்ட் பண்றாங்க. அந்த இருநூத்தி முப்பது இடத்துல இவங்க கண்டெஸ்ட் பண்ணிட்டு எத்தனை இடத்துல ஜெயிக்க போறாங்க? இருநூத்தி முப்பதுக்கு இருநூத்தி முப்பது ஜெயிச்சா கூட இன்னும் பெரும்பான்மைக்கு வேற யாராவது நம்பி இருக்கணும். அப்ப எல்லா பார்ட்டியும் தனித்தனியா மேனிஃபெஸ்டோ வச்சிருக்கும் போது உங்க மேனிஃபெஸ்டோவை தான் ஏத்துப்பாங்கன்னு என்ன நிச்சயம்? உங்களுக்கு தான் சப்போர்ட் கொடுப்பாங்கன்றது என்ன நிச்சயம்? ஆகுமா ஆகாதாங்கிறது தெரியவே கிடையாது இதுல. சோ இவங்க வந்து இருநூத்தி முப்பது சீட்ல போட்டி போட்டுட்டு கேட்டா என்ன சொல்லுவாங்க? இப்ப நீங்க போய் இதை கேட்டீங்கன்னா, ஆ நாங்க வந்து இந்தி கூட்டணியை பத்தி தானே பேசுறோம், நாங்க இந்தி கூட்டணி ஆட்சி தானே வரப்போகுது அப்படின்னாங்க. இந்தி கூட்டணி ஆட்சி வரப்போகுதுன்னா ஏன் காமன் மேனிஃபெஸ்டோ கொண்டு வரல? தனித்தனியா ஏன் மேனிஃபெஸ்டோ கொண்டு வந்திருக்கீங்க? சரி, இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவுல வந்து நேத்து கோயம்புத்தூர்ல பேசும்போது அவர் சொல்லியிருக்காரு ரெண்டு மூணு விஷயம். நீட்டை பத்தி பேசியிருக்காரு. நீட்டை பத்தி பேசும்போது அவர் என்ன, ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, இந்த நீட்டை வந்து நாங்க வந்து எந்த மாநிலத்துக்கு நீட்டு தேவையில்லையோ அந்த மாநிலத்தை அதை வந்து அவங்களோட இஷ்டத்துக்கு விட்டுருவோம். கல்விங்கிறது வந்து அவங்கள அவங்களுக்கு எந்த மாதிரி கல்வி வேணும், எப்படிப்பட்ட கல்வி வேணும், தரமான கல்வியா தரம் இல்லாத கல்வியா என்ன வேணாலும் அவங்க பண்ணிக்கிட்டாங்கிற மீனிங்ல நீட்டு உங்களுடைய இஷ்டம், வேணும்னா வச்சுக்கோங்க, வேண்டாட்டி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. உங்களுக்கு எந்த மாதிரி கல்வி வேணுங்கிறது அதையும் நீங்களே நிர்ணயம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்ப யூஜிசிலாம் என்னத்துக்கு, சென்ட்ரல் யூனிவர்சிட்டி என்னத்துக்கு, ஆல் இந்தியா எக்ஸாம்ஸ் என்னத்துக்கு, எதுவுமே வேண்டாம். ஏற்கனவே வந்து ஒரு சின்ன விஷயம் இங்க நமக்கு வந்து தெரியும், நான் நீங்கெல்லாம் பார்த்திருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க எல்லாத்தையும். தமிழ் பாடத்திலேயே ஃபெயில் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்கு இங்க கல்வி தரம். அண்ணாமலை சார் என்ன சொல்றாரு, நான் ஒரு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ரெண்டு நவோதயா பள்ளி கொண்டு வருவேங்கிறாரு. நவோதயா பள்ளிங்கிறது மிக உன்னதமானது, அண்ட் ஒன்லி வில்லேஜில் இருக்கிற புவர் பீப்புளுக்காக இருக்கிறது. அது ஃபுல்லி ஃபண்டட் பை சென்டர். கட்டடத்திலேருந்து டீச்சர் சம்பளத்திலேருந்து மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா உடையிலிருந்து புக்ஸ்ல இருந்து எல்லாம் ஃப்ரீ அங்க. அவர் மா ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு நவோதயா கல்வி திட்டம் கொண்டு வருவான், பள்ளிக்கூடம் கொண்டு வருவாங்கிறாரு. இவங்க என்னடானாக்கா இருக்கிறத வந்து இன்னும் மோசமாக்க பார்க்குறாங்க. ஆக மொத்தம் நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டோ தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இதை விட இன்னும் மோசமாக இருக்க போது வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட மேனிஃபெஸ்டோ, அதையும் செத்த பார்க்கலாம். இங்கே வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, கடைசியில் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்க விரும்புகிறேன். இங்கே இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, ஆவாஜ் பாரத் கி அப்படின்னு அவங்க வந்து ஒரு இமெயில் இது வச்சிருக்காங்க. அதில் வந்து ஒப்பீனியன் கொடுத்தனா இங்கே மட்டும் பாரத் எப்படி வருது? இன்ன இது நாள் வரைக்கும் திருப்பி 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 சொல்லிட்டு இருக்காங்க, இந்தியான்னு ஒன்று தான் உண்மை, பாரத்னு கிடையவே கிடையாது அப்படிங்கிறத அதை கம்யூனிஸ்ட் லீடரும் சொல்லியிருக்காரு. அதை பற்றி கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவை பற்றி நான் பேச போகிறேன், அதில் நம்ம பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?